Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் காமாட்சி அனுகிரகம் பற்றி மகா பெரியவா சொன்னதை தெரிந்து கொள்ளலாம். காமாட்சி சகல கஷ்டத்தையும் நிவர்த்தி பண்ணி பரமானந்தத்தை அளிக்கிறவள். நமக்கு ஏற்படும் கஷ்டங்களுக்கு ஜோதிஷ ரீதியில் நவகிரகங்களைத்தானே காரணமாக சொல்கிறார்கள். இந்த நவகிரக பாதிப்பு எதுவும் அவள் பாதத்தை ஸ்மரிக்கிறவருக்கு ஏற்படாது என்று பொருள்படுமாறு மூக பஞ்சசதியில் வார்த்தை விளையாட்டு பண்ணி ஒரு ஸ்லோகம் இருக்கிறது. மூக பஞ்சசதி என்பது ஞானம், பக்தி, சாக்த சாஸ்திர தத்துவங்கள், காவியரசம் எல்லாம் சேர்ந்ததாக காமாட்சியை பற்றி மூகர் என்பவர் அனுகிரகித்துள்ள 500 ஸ்லோகம் கொண்ட ஸ்தோத்திரம். இவற்றில் ஒன்றுதான் நவக்கிரகங்களில் ஒவ்வொன்றின் தன்மையையும் அம்பாளின் சரணார விந்தத்தில் இருப்பதாகச் சொல்லும் ஸ்லோகம். ததானோ பாஸ்வத்தாம் அமிர்த நிலையோ லோகிதவபு வினம்ராணாம் சௌமியோ குருரபி கவித்வம் ச கலையன் கதௌ மந்தோ கங்காதர மகிஷி காமாட்சி பஜதாம் தம கேதுர் மாத ஸ்தவ சரணபத்மோ விஜயதே. இது பாதார விந்த சதகம் 59. சூரியன் பிரகாசிப்பதாலே பாஸ்வத்தாம் என்று அந்த பாதத்தை சொல்கிறார். நவகிரகங்களில் முதலில் வரும் சூரியனின் தன்மை இதுதானே. பாஸ்கரன் என்றே அவனுக்கு ஒரு பேர். சந்திரன் அம்பாள் சரணத்திலிருந்து அமிர்தம் கொட்டுகிறது. இதை அமிர்த நிலைய என்கிறார். யோகிகள் சிரசின் உச்சியில் அவளுடைய பாத பத்மத்தின் அமிர்தம் பெருகுவதில் அப்படியே உச்சிக்குளிர்ந்து இருப்பார்கள். சரணாமிர்தம் என்றே சொல்வது வழக்கம். இதுபோல அமிர்தம் பெருக்குகிற தன்மை சந்திரனுக்கு உண்டு. அதனால்தான் சுதாகரன் என்று பெயர். செவ்வாய் லோகிதவபு என்று ஸ்லோகத்தில் இருப்பதற்கு சிவந்த ரூபமுள்ளது என்று அர்த்தம். சிவப்பாய் இருப்பதுதான் செவ்வாய். வினம்ராணாம் சௌமிய, அந்த பாதத்திலே போய் நமஸ்காரம் பண்ணுகிறவர்களுக்கு அது சௌமியமாய் இருக்கிறது. மனசுக்கு பரமஹிதமாக மிருதுவாக சாந்தமாக இருப்பதெல்லாம் சௌமியம். உக்கிர தேவதை என்பதற்கு ஆப்போசிட்டாக சௌமிய தேவதை என்கிறோம். அடுத்து புதன். சோம என்ற சந்திரனிலிருந்து உண்டானதே சௌமியம். நிலவு போல கோமளமாக சாந்தமும் ஹிதமும் தருவதாக இருப்பதையெல்லாம் சௌமியம் என்கிறோம். சோமனுக்கு புத்திரனாக உண்டானவன் புதன். அதனால் அவனுக்கு சௌமியன் என்று பெயர்.
குரு. அம்பாள் பாதம் குருரபி குரு அபி என்கிறார். குருவானதும் கூட என்கிறார். குரு என்றால் குண விசேஷத்தால் பெரியது என்று அர்த்தம். அதோடு கூட அந்த பாதம் சனக்காலம் பட்டுவிட்டால் திருவடி தீட்சையினாலே பிரம்ம ஞானமே சித்தித்துவிடும். இப்படி ஞானம் தருவதாலும் அது குருவாய் இருக்கிறது. குரு என்றால் வியாழன். குருவாரம் என்றே அந்த கிழமைக்கு பேர். அடுத்து சுக்கிரன். கவித்துவம் சகலயன். கவித்துவத்தையும் அனுகிரகித்து விடுகிறது அம்பாள் பாதம். அவளருளால் அருட்கவியாகி ஒரு காலத்தில் தாம் மூகனாயிருந்ததை லோகமெல்லாம் அறிய வேண்டும் என்பதா மூகர் என்றே பெயர் வைத்து கொண்டவர்தான் இந்த ஸ்லோகத்தை பண்ணியிருப்பவரே. நவகிரகங்களில் கவித்துவக்காரகன் வெள்ளிக்கிழமைக்குரிய சுக்கிரன். குரு என்று வெறுமே சொன்னால் அது தேவகுருவான பிரகஸ்பதியைத்தான் குறிக்கும். அப்படியே கவி என்று வெறுமே சொன்னால் அது அசுரகுருவான சுக்கராச்சாரியாரைத்தான் குறிப்பிடும். கவித்துவ சக்தி அருளுவதால் அம்பாளின் பாதம் சுக்கிரனாக இருக்கிறது. அடுத்து சனி. கதோ மந்த, மிக மெதுவான நடை உள்ளது அம்பாள் பாதம். மந்தன் என்று சனிக்கு ஒரு பேர். சனி ரொம்ப மெதுவாக சஞ்சாரம் செய்யும் கிரகம். சனீஸ்வரன் என்று சொல்வது தப்பு. மற்ற கிரகம் எதற்கும் இல்லாத ஈஸ்வர பட்டம் இதற்கு மட்டும் வருவதற்கு நியாயமில்லை. சனைச்சரன் என்பதே சரியான வார்த்தை. சனை மெதுவாக, சர சஞ்சரிப்பவன், அதை சுருக்கி சனி என்கிறோம். அடுத்து ராகு. பஜதாம் தம கேது. அம்பாள் பாதம் தன்னை பூஜிக்கிறவர்களின் தமசுக்கு உளை வைக்கும் தூம கேதுவாக இருக்கிறது. தமஸ் என்றால் இருட்டு, துக்கம், அஞ்ஞானமெல்லாம் தான் பெரிய இருட்டு. தமஸ் என்று ராகுவுக்கும் பெயர். அடுத்து கேது. கேது என்பது 9வது கிரகம் என்று எல்லோருக்கும் தெரியும். ஸ்லோகத்தில் ராகுவின் தன்மை மாத்திரம் நேரே அம்பாள் பாதத்துக்கு இருப்பதாக சொல்லாமல், ஆனாலும் தமஸ் என்ற வார்த்தையை வைத்து மற்ற 8 கிரகங்களையும் நேரே அந்த சரண சம்பந்தப்படுத்தி சொல்லி இருக்கிறது.
கவி காளிதாசர் தண்டி, பவபூதி, வரருசி மற்றும் 5 புலவர்கள் சேர்ந்து நவரத்தினங்கள் என்னும் புகழுடன் போஜராஜன் அரண்மனையில் போற்றப்பட்டனர். ஒரு சமயம் போஜராஜன் சபையில் யார் மிகச்சிறந்த கவி என்ற கேள்வி வருகையில் அன்னை பராசக்தியானவள் தண்டியையும் பவபூதியும் சிறந்த புலவர்கள் என்று கூறுகிறாள். இதனை கேட்ட காளிதாசர் மிகுந்த கோபத்துடன் அவசரமாக, அப்படியென்றால் நான் யாரடி என்று அம்பாளிடமே ஏக வசனத்தில் கேட்கிறார். அன்னையும் நிதானமாக நீயே நான் தான் என்றவாறு தத்துவமசி என்கிற மகா வாக்கியத்தை உணர்த்துகிறாள். ஆனாலும் காளிதாசர் அவசரப்பட்டு அன்னையை அவதூறாக பேசியதற்கு தண்டனையாக மறுபிறவியில் ஊமையாக பிறக்கும்படி சாபமிடுகிறாள். காளிதாசர் தாம் செய்த தவறுக்கு மனம் வருந்தி மன்னிக்கும்படி வேண்ட தேவியும் மனமிறங்கி நீ ஊமையாக பிறந்தாலும் மீண்டும் பேசும் திறனும் கவிப்பாடும் திறனும் பெறுவாய் என்று அருளாசி வழங்கி வாக்களிக்கிறாள் அன்னை. காலங்கள் உருண்டோடின. சக்தி பீடங்களில் முதன்மையான ஸ்ரீ காஞ்சி சேத்திரத்தில் தமது மறுபிறவியில் ஒரு அந்தன குடும்பத்தில் ஊமையாக பிறந்தார் காளிதாசர். மூகர் என்ற பெயருடன் பால்யத்திலிருந்தே ஸ்ரீ காமாட்சி சன்னதியில் எப்போதும் அமர்ந்திருப்பார். பக்கத்திலேயே ஒரு ஸ்ரீவித்யா உபாசகரும் வாக் சித்தியை வேண்டி வழிபட்டு வந்தார். ஒரு நாள் அந்த உபாசரை கூப்பிட்டு கடாட்சிக்கும் பொருட்டு அன்னை அவர் முன் பாலையாக தோன்றுகிறாள். அம்பிகையின் சௌந்தரியத்தை கண்ட மூகர் தன் முன்ஜென்மாவில் செய்த ஷியாமலா தண்டகம் போன்ற கவிதைகளின் நினைவால் உந்தப்பட்டு தேவியை பாட வாய்த்திறந்து பே பே என்று சப்தமிடுகிறார். ஊமைச் சிறுவனின் உளறல் சப்தம் கேட்டு கண்விழித்த உபாசகர் ஊமையின் அலறலுக்கு இந்த சிறுமியே காரணமென்று அவளை அந்த இடத்தை விட்டு செல்லுமாறு உத்தரவிடுகிறார் ஸ்ரீ வித்யா உபாசகர். சுத்த வித்யாங்குராகார த்விஜபங்கி துவயோஜ்வாலா என்பதான சுத்த வித்தையே போன்ற பல்வரிசைகளில் ஊறி வந்த தாம்பூல ரசத்தை தேவி மூகரின் வாயில் சேர்த்து விடுகிறாள். உடனடியாக மூகருக்கும் வந்தது யார் என்பது முதலாக தனது பூர்வ ஜென்ம தொடர்புகள் எல்லாம் புரிகிறது. மேலும் அவர் பேசும் சக்தி மட்டுமல்லாது பாடல்களை புனையக்கூடிய கவிதாவிலாசம் சித்தியாகிறது. இவர் ஸ்ரீ காமாட்சி மீது பாடிய 500 ஸ்லோகங்களே மூக பஞ்சசதி என்று போற்றப்படுகிறது. இந்த ஸ்லோகங்களானது ஸ்ரீ வித்யா மந்திரமே மாற்று உரு கொண்டதாக சொல்லும்படியான விசேஷ அமைப்புடன் விளங்குகிறது.
இந்த மூகரே பிற்காலத்தில், அதாவது கிபி 398இல் காஞ்சி காமக்கோடி பீடத்தின் 20வது ஆச்சாரியாராக பட்டமேற்று 39 ஆண்டுகள் கழித்து கிபி 437ஆம் வருடம் சித்தி அடைந்தார். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. இதுபோல் மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய மகாபெரிவா மகிமைகள், ஆன்மீக கதைகள், தெய்வத்தின் குரல் பகுதிகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.